ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலுக்கு இந்திய தேசிய காங்கிரசும் பாரதிய ஜனதா கட்சியும் தங்களுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த இரண்டு அறிக்கையிலும் என்ன சொல்கிறது என்று குறிப்பாக பார்க்கலாம். முதலில் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையின் முக்கிய அம்சங்களை பற்றி பார்க்கலாம். வேலைவாய்ப்பு, அனைவருக்குமான சமமான வேலைவாய்ப்பு, கூட்டாட்சி உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை தனது தேர்தல் அறிக்கை மூலம் காங்கிரஸ் கூறியிருக்கிறது. ஒன்றிய அரசில் உள்ள முப்பது லட்சம் பணியிடங்களை நிரப்புதல், நாடு முழுவதும் உள்ள இருபத்தைந்து லட்சம் மருத்துவ காப்பீடு திட்டங்கள் வழங்குதல், நாடு முழுவதும் சமூக பொருளாதார ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தல், டிப்ளமோ அல்லது இருபத்தஞ்சி வயதுக்கு உட்பட்ட பட்டதாரி இளைஞர்களுக்கு ஒரு வருடம் பயிற்சி வழங்கப்பட்டு கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று தனது திட்டத்தில் கூறியிருக்கிறது காங்கிரஸ். டிஜிட்டல் கற்றலுக்காக ஒன்பதாம் வகுப்புக்கு மேல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு டிஜிட்டல் போன்கள் வழங்கப்படும். மகாலட்சுமி போஜனா திட்டம் மூலம் ஒவ்வொரு ஏழை குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கும் ஆண்டுக்கு ஒரு லட்சம் வழங்கப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு முதல் ம ஒன்றிய அரசு பணிகளில் சரிபாதி பெண்களுக்கு பணியிடம் ஒதுக்கப்படும் என்றும் அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. அதேபோல் மக்களின் தனிப்பட்ட உணவு, உடை, காதல் திருமணம் உள்ளிட்ட எந்த விஷயங்களிலும் அரசு தலையீடு இருக்காது என்றும் காங்கிரஸ் உத்தரவாதம் அளித்திருக்கிறது. தேர்தல் பத்திர ஊழல், பிஎம் கேர் ஊழல் போன்றவற்றை பற்றி விசாரிக்கப்படும் என்று காங்கிரஸ் உறுதி உத்தரவாதம் தந்திருக்கிறது. ஜம்மு காஷ்மீருக்கு மீண்டும் சிறப்பு அந்தஸ்து வழங்கப்படுவது குறித்து ஆலோசிக்கப்படும் என்றும் கூறியிருக்கிறது. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்கப்படும் என்பதுடன் நீட், கியூட் போன்ற ஒன்றிய அரசு நடத்துகின்ற தேர்வுகள் அனைத்தும் மாநில அரசுகளின் விருப்பத்தின்படி அவர்களின் விருப்பத்தின்படி மட்டுமே நடத்தப்படும், கட்டாயம் கிடையாது என்று அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. அதே நேரத்தில் பாஜகவுடைய தேர்தல் அறிக்கையை பார்க்கலாம். கடந்த பத்தாண்டுகளாக ஒன்றியத்தில் பாஜக தான் ஆட்சி செய்து வருகிறது. தனது அறிக்கையில் புதிய வாக்குறுதிகளுக்கு இணையாக பழைய சாதனைகளை மட்டுமே பட்டியலிட்டு இருக்கிறது. பொது சிவில் சட்டம் அமலாக்கம், ஒரே நாடு ஒரே தேர்தல் முழக்கம், பொது வாக்காளர் பட்டியல், ஐந்து ஆண்டுகளுக்கு இலவச ரேஷன், தண்ணீர், எரிவாயு இணைப்பு, மின் கட்டணம் ரத்து, திருவள்ளுவர் கலாச்சார மையம் உள்ளிட்ட பல்வேறு வாக்குறுதிகளை தனது தேர்தல் அறிக்கையில் சேர்த்திருக்கிறது. இது தவிர வேறு எந்த விதமான வளர்ச்சி திட்டங்களும் அறிவிக்கப்படவில்லை. மூன்று கோடி ஏழைகளுக்கு வீடுகள், முத்ரா யோஜனா திட்டத்தின் கீழ் இருபது லட்சம் கடன், தேசிய கல்விக் கொள்கை அமலாக்கம், இளைஞர்களுக்கு லட்சக்கணக்கான வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்கான ஆலோசிக்கப்படும் என்றும் வாக்குறுதிகள் கொடுத்திருக்கிறது. மூன்று கோடி பெண்களுக்கு லட்சாபதி அக்கா திட்டத்தின் மூலம், அதாவது தீதி திட்டத்தின் மூலம் உயர்கல்வி நிறுவனங்களில் பலன் கிடைக்கும். உயர்கல்வி நிறுவனங்களில் இந்தியாவின் செம்மொழி படிக்க ஏற்பாடு, திருநங்கைகளுக்கு ஆயுஷ்மான் யோஜனா திட்டத்தில் பலன்கள் கிடைக்கும் என்று பாஜக தேர்தல் அறிக்கை கூறியிருக்கிறது. பாஜக இதற்கு முன் அறிவித்த தேர்தல் அறிக்கைகளில் எதையெல்லாம் நிறைவேற்றியிருக்கிறது என்று பார்த்தால், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் அறிக்கையில் பாஜக அளித்திருந்த வாக்குறுதிகளை இன்று வரை எதையுமே நிறைவேற்றியதாக தெரியவில்லை. அவை கூறிய வாக்குறுதிகளில் மிகவும் சர்ச்சைக்கும் எதிர்ப்புகளுக்கும் உண்டான வாக்குறுதிகள் சில: சட்டப்பிரிவு முந்நூற்றி எழுபது நீக்கம், ராமர் கோயில் திறப்பு, சிஏஏ சட்டம் ஆகியவை கடந்த தேர்தலில் பாஜக வாக்குறுதிகள் கொடுத்ததாக நிறைவேற்றப்பட்டதாக பெருமை அடித்திருக்கிறது. ஆனால் இந்த வாக்குறுதிகள் அனைத்துமே ஏற் பெரும்பாலான மக்கள் எதிர்ப்பாகவே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ராமர் கோயில் திறப்பினால் இந்திய மக்களுக்கு எந்தவித நன்மையும் கிடைக்கவில்லை, வேலைவாய்ப்பு கிடைக்கவில்லை, விலைவாசிகள் குறையவில்லை. ஆனால் ராமர் கோயில் திறப்பை தனது சாதனைகளாகவே அது கூறிக்கொண்டிருக்கிறது. இது மட்டுமன்றி பொது சிவில் சட்டத்திற்கான வரைவு ஏற்கனவே தயார் செய்யப்பட்டுவிட்டது. அந்த வாக்குறுதியை இந்த ஆண்டும் மீண்டும் பாஜக வழங்கியிருக்கிறது. இவற்றை தாண்டி வேலைவாய்ப்பு, தொழில்துறை, பொருளாதாரம், பெண்கள் முன்னேற்றம் என்று பல துறைகளிலும் பாஜக எந்த விதமான வாக்குறுதியும் அளிக்கவில்லை. ரெண்டாயிரத்தி பதினாலு ஆண்டு பாஜக தேர்தல் வாக்குறுதியின்படி முக்கியமாக பார்க்கப்பட்டது ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை என்ற வாக்குறுதி. ஆனால் அது பரப்புரையில் மட்டுமே, பேச்சுகளில் மட்டுமே இந்த ஒழிய யாருக்கும் வேலைவாய்ப்பு கிடைத்ததாக தெரியவில்லை. கிட்டத்தட்ட ரயில்வேயில் இன்றைய தினத்தில் இருபத்தி ரெண்டாயிரம் காலி பணியிடங்கள் இருக்கின்றன. வேலைவாய்ப்பு அளிப்பதற்கு எந்த விதமான உறுதியும் அளிக்கப்படவில்லை. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அறிக்கையும் கூட குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான வேலைவாய்ப்புகளை பற்றி பாஜக எதுவுமே கூறவில்லை. தொழில்துறை வளர்ச்சிக்கான திட்டங்களை பற்றியும் எதையுமே கூறவில்லை. ஆனால் காங்கிரஸ் அரசு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் அறிக்கையில் இருபது லட்சம் ஒன்றிய அரசின் பணிகளில் நிரப்பப்படும் என்று வாக்குறுதி கொடுத்தது. தற்போது அறிக்கையில் அதை முப்பது லட்சம் என்று காலி பணியிடங்களுக்கு ஏற்ப அறிவித்திருக்கிறது. அதிலும் பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் ஒதுக்கீடு வழங்கப்படும் என்றும் குறிப்பிட்டிருக்க குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அங்கன்வாடி பணியாளர்கள் எண்ணிக்கையை இரட்டிப்பாக்கி புதிதாக பதினாலு லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்று கூறியுள்ளது. கனிம வளங்கள் நிறைந்த மாநிலங்களில் ஒன்றரை கோடி வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படுவதற்கான திட்டங்கள் உருவாக்கப்படும் என்று காங்கிரஸ் தெரிவிக்கிறது. அதையும் தாண்டி தொழில்துறையில் முதலீடுகளை ஈர்த்தல் மற்றும் புதிய தொழில்களை ஊக்குவிப்பதன் வழியாக வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்று கூறியிருக்கிறது. இந்தியாவில் பொருளாதாரத்தை கண்காணிக்கும் மையம் சிஎம்இ தரவுகளின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சில் இந்தியாவின் வேலைவாய்ப்பின்மை விகிதம் ஏழு புள்ளி ஆறு சதவீதம் இருக்கிறது. இதே சதவீதம் ரெண்டாயிரத்தி பதினாலில் எட்டு சதவீதம் உயர்ந்து தற்போது நிலைமை அதிகமாகிவிட்டது. வேலைவாய்ப்பு அதிகமாக வேலைவாய்ப்பின்மை பரவிவிட்டது என்கிறார்கள். இந்திய மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட இருபத்தேழு சதவீதம் இளைஞர்கள்.
தொழிலாளர் அமைப்பு எல்ஓ மற்றும் மனிதவள மேம்பாட்டு மையம் ஐஹெச்டி வெளியிட்ட இந்திய வேலைவாய்ப்பு அறிக்கை பற்றிய அறிக்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் படி இந்தியாவின் நிலைமை இந்தியாவில் நிலவும் வேலைவாய்ப்பின்மை விகிதத்தில் கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு சதவீதம் வேலையற்றவர்களாக ஆகிவிடுவார்கள் என்று கூறியிருக்கிறது. ஆனால் இது இந்தியாவின் சமநிலையை இந்தியாவில் ஆட்சியர்களை அதிகரிக்க செய்யப்படும் என்று அறி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். சிவில் விமான போக்குவரத்தில் மன்மோகன் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் இருந்ததை விட ஏர்லைன்ஸ் விமானங்கள் தற்போது குறைந்துவிட்டது. தொழில் வளர்ச்சி இதன் மூலம் குறைந்து விட்டது என்றுதான் அறிவிக்கப்படுகிறது. பல ஒன்றிய அரசின் தொழிற்சாலைகள் அனைத்தும் விற்கப்பட்டுவிட்டன. விமானத்தளம், விமான நிலையங்கள், துறைமுகங்கள், சாலைகள், ரயில்வே ஆகியவை பல இடங்களில் தனியார்மயமாக்கப்பட்டிருக்கின்றன. இதுதான் பாஜக ஆட்சியின் வளர்ச்சியாக கருதப்படுகிறது. பாஜக ஆட்சி வந்தால், மீண்டும் வந்தால் அனைத்தும் தனியார்மயமாக்கிவிடும். அரசுக்கு வேறு வே அரசுக்கு தான் வேலைவாய்ப்பு இல்லாமல் போய்விடும் என்ற நிலையை சுட்டிக்காட்டுகிறார்கள். அனைத்தும் தனியார்மயமாக்குவதனால் வேலைவாய்ப்புகள் படிப்படியாக குறைந்து கொண்டே இருக்கிறது. இதை ஒன்றிய அரசு, அதாவது பாஜக அரசு கவனத்தில் கொள்ளவில்லை என்பது கூறுகிறார்கள். ஜிஎஸ்டி மூலம் ஜிஎஸ்டியை உயர்த்துவதன் மூலம் வரியை உயர்த்தி அதன் மூலம் கிடைக்கும் வருவாயை பற்றி தங்கள் வளர்ச்சி விகிதத்தை அவர்கள் கணக்கிடுகிறார்கள். ஆனால் இது இந்தியாவை அழிவை நோக்கி கொண்டு செல்கின்ற ஒரு பாதையாக இருக்கிறது ஜிஎஸ்டி. அதை உணராமலே அதை பற்றி பெருமை அடித்து கொண்டிருக்கிறார் இந்தியாவின் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், பிரதமர் மோடி போன்றவர்கள். அவையே இந்தியாவை படு பாதாளத்திற்கு விரைவாக தள்ளிக்கொண்டு இருப்பதை அவர்கள் பாஜக அரசு இன்று வரை உணரவில்லை என்பதுதான் இன்றைய தேர்தல் அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது.